காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், என்ன இவிய வந்து கனி, கனி மேடம். இந்த மேடம், மேடம் ஒரு குரல் கொடுங்க.
ஹலோ.
ஹலோவா? பல்லு போன கனி மேடம். இவிய வந்து சரஸ்வதி மேடம். இந்த மேடம் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பாதி காது கொஞ்சம் கேட்காது இந்த மேடத்துக்கு. நான் பேசுறது கேட்கா?
கேட்கல.
நான்
காது கேட்காதுன்னு சொல்லு.
காது கேட்காத மாதிரி தான் நிக்கி. யாராவது ஏதாவது ஒன்று சொன்னாலும்
தெரியாது.
அப்போ காது கேட்கலன்னு நடிச்சுக்கிட்டு இருக்கு, காது எனக்கு கேட்க மாட்டேங்குன்ட்டு. அது வந்து சோபா மேடம்.
சொல்லு சொல்லு.
அது ஐயா சோபா மேடம். ஐயா கண்ணைக்கு வந்து கொஞ்சம் சாமி ஆடுற பிசியில் இருக்காவ, அதனால் அசைவம் சாப்பிட முடியாத. அதுக்கு அங்கே கங்காணி மேடம் இருக்காங்க. கங்காணி மேடம் ஒளிதாவ ஆளை பார்த்தா கங்காணி மேடம் மட்டும் 10 பிசாக்கு ஆகும்டாவ.
ஆமாட்டா.
ஆமாம், களை எல்லா வயல்லையும் களைக்கொல்லி போட்டாங்களாம். நான் களைக்கொல்லி போடாமல் அவிய கையை காலையும் அப்படியே வெண்குஷ்டம் ஆக்குதானா.
பேரா.
வெண்குஷ்டம். இப்போ ஒரு வருஷம் ஒழுங்கா இங்கே நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு வந்தாவன்னா அடுத்த வருஷத்துக்கு ஒரு ஆளை அங்கே பிடிச்சிக்கிட்டாவ. அங்கே ஒரு ஆள் வயக்காட்டை பிடிச்சிக்கிட்டாவ. உடனே அங்கே தான் வேலை பார்க்காவ, அங்கே முடிஞ்சால் தான் இங்கே வராவ. 10 நாளைக்கு கொக்கு பத்தை கொடுத்தாரான் வயக்காடு. கொக்கு பத்துறதுக்கு நானாக கொக்கு பத்தண்டான்னு சொன்னேன். நீ நடுவே நட்டு போட்டு இங்கே கொக்கு பத்துங்கன்னு தான் நான் சொன்னேன். ஏன் போன நடுவைக்கு? அநியாயம் அநியாயம் அக்கிரமம் அட்டுழியம் ரொம்ப பண்ணுறாரு. அங்கே எங்கள் ஐயா வந்து வரப்பு புள்ள அள்ளிக்கிட்டு இருக்காரு. எங்கள் சிங்கத்தை பற்றிலா
உங்கள் நடுவே திண்டு போயிட்டு
நடுவெல்லாம் பிந்தலாம் இல்லை. இவ இப்போ இது கங்காணி மேடம் பிந்த வச்சுட்டாவ.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
கங்காணி பார்த்த வேலை தானே.
பிறகு நடுவை இது நாற்று 33 நாளில் பிடிங்கி நட்டுருக்கு.
ஆ.
திருவ மிளகா கணக்கத்தான் இருந்துச்சு நடுவைக்கு.
33 நாளில் பிடிங்கி நட்டுருக்கு. 22ஆம் பக்கம் பிடிங்கி நட வேண்டிய நாற்று 33வது நாளில் பிடிங்கி நட்டுருக்கு.
இப்போ 30 நாள் கழிஞ்சாலே நல்லா தான் இருக்கும் பயிர்.
பயிர் நல்லா தான் இருக்குன்னா உடனே தான் மட்டை வச்சிருமே. இது வந்து இளம் நாற்றுல என்ன?
பின்ன ஊட ஊட நாற்று வையாம.
ஆமாம், ஃபுல்லாக வேலை பார்க்க வேண்டியது. இப்போ கங்காணி மடத்தை வந்து இந்த ஊருக்குள்ள விசாரித்தா எனக்கு தான் கங்காணிம்பாங்க. எனக்கு வேலையே பார்க்கல, எனக்கு பார்க்கவே இல்லை. ஆமாம், அது அங்கே ஒரு அண்ணனுக்கு வேலை நட போயிட்டாங்க. இந்த மேடம் வந்து குருப்பாங்குளத்துல ஒரு அண்ணனுக்கு வேலை கங்காணி மேடம். இவிய ஏமா இவிய போய் நட்டுட்டாவன்னா முன்னாடி கொக்கும் பின்னாடி யானையை அமைக்கிறோம். ஆமாம், இது வந்து ஆம்பளை மாதிரி. இது என்னையும் பாரு ஒன்னையும் பாருன்னு ஒரு மாதம் இது ஒரு 10 நாள் நட வந்துட்டு 11ஆவது நாள் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட்டு. ஒரே வியாதி எடுப்பு இதுக்கு. உண்மைதானே?
உண்மைதான்.
ஆமாம், 10 நாள் நட வந்துட்டு 11ஆவது நாள்
10 நாள் நட வந்துருங்க, 10 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தேன்.
ஆமாம், 10 நாள் நட வந்துட்டு 10 நாள் ஆஸ்பத்திரியில்
வேறு நான் என்ன வேலை பார்த்தேன்? நீ
வேலை பார்த்து என்னைய. ஆமாம், வேலை பார்க்கட்டாங்க ஆள் கீழே விழுந்தா அப்புறம் விழுந்துடும். ஆமாம், சோபா மேடம் வந்து ஒரு பிரச்சனை இல்லை.
ஆமாப்பா, வேலைக்கு போகிறது
அதுக்கு பிள்ளை இல்லை, பிள்ளை ஒன்றும் கிடையாது. ஐயா வந்து ராணி மாதிரி, அவியிலே ராணி, அவியிலே எல்லாமே.
வயலிட்ட திட்டு ஐயா.
இங்கே கொக்கு மேடம் இங்கே வரப்ப சமட்டுதாவ. கொக்கு லைனாக உட்காந்துருக்காவ பாருங்க. அது ஃபுல்லாக இவிய. இந்த கொக்கு வந்து இவிய மைனி, இந்த கங்காணி மேடத்தோட மைனி.
ஏதோ எங்கள் கிழமை ஏதோ சொல்லுதான். என்னதியா? இப்போ 3 நாளாக கொக்கு பற்ற போகலையா? எங்கே கங்காணி மேடம்? கொக்கு எத்தனை நாள் பத்துன? ஆ, கொக்கு 10 நாள்.
10 நாள் பத்திருக்கான். 10 நாள்.
350 ரூபா சம்பளத்தில்.
ஆமாம், சம்பளம் 350 ரூபா சம்பளத்தில் கொக்கு.
அது நீ எத்தனை நாளைக்கு தான் இந்த கொக்கு பத்து தான் தான் பார்ப்போம் மேடம். இது கோடை பேர் வச்சுக்கிட்டுதேன். இந்த வயலில் இங்கே பாரு மேடம், இங்கே பாருங்க அண்ணே, இங்கே பாருங்க எஸ் குச்சிமி மேடம், இங்கே பாரு.
வாங்க மாட்டாளா? வாங்க மாட்டாளா?
இந்த வயலில் கண்டதில் பாதி மிளகா, கண்டதில் பாதி தக்காளி.
ஆ,
இந்த வயலில் பாரு, இந்த வயலில் கத்தரி.
கத்தரி கொடி தின்றுக்காது.
எப்படி நீங்கள் வேலைக்கு போறியான்னு அடுத்த வயலுக்குள்ள போறியன்னு தான் நானும் பார்க்கத்தானே போகிறேன்.
யாரை கொடி தின்னவா உனக்கு நட வர மாட்டேக்கா.
ஆமாம், ஃபுல்லாக ஊருக்கு வந்து நீங்கள் விசாரிங்களேன். இந்த மேடத்தை வந்து விசாரிச்சீங்கன்னா கணேசனுக்கு கங்காணின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நாளாவது இங்கே ஒழுங்கா வேலை பார்த்தது கிடையாது. ஆமாம் ஆமாம்.
எல்லாம் போய் தான்.
கேட்டால் ganesan வயலில் கங்காணி, அது அங்கே வேலை இருந்தால் ஆள் எங்கேயும் வராதுன்னு சொல்லிடுவாங்க. ஒரு நாளாவது எனக்கு வரலப்பா, எங்கே போகிறாவளா மேடம்.
எங்க பிறப்பு இவ்வளோ நடுவே யார் எவன் நட்டா?
என்னமோ இந்த வருஷம் குறலாமல் கொஞ்சம் நட்டு போட்டு போயிட்டாவ. சம்பளம் வந்து 35,000 ரூபா ஆயிருக்கு.
ஏ வாடி
35,000 ரூபா சம்பளம் வாங்கியிருக்காவ. ஒரு நாளைக்கு 500 600 7 பேர் வந்தாங்கன்னா 600 ரூபா சம்பளம் குறையில்லாமல் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு வாரம் நட்டுருக்காவ.
ஆ,
ஆமாம் ஐயா, நடுவே பாருங்க, இப்போ மறுபடியும் நடுதாவ.
புழுவி அடிக்க ஒன்ன போல கிடையாது.
ஆனால் நான் பிடிச்சி போட்டாச்சு.
அண்ணா
யாரு?
கொக்கு
இவியலால இவியலால.
ஆவு
வீடியோ போட்டுக்கிட்டு நடக்காத அப்படி.
ஆமாம், நான் உண்மைத்தான் சொல்லிடணும்ல. இப்போ இந்த மேடம் புள்ள எத்தனை நாள் மூணு பெரிய விவசாயம் பிடிச்சி வச்சிருக்காவ. ஒரு நான், இது நான் தான் மெயின். என் பேரை சொல்லி தான் ஊரில் ஃபுல்லாக கணேசனுக்கு வேலை, கணேசனுக்கு வேலைன்ட்டு வர்றது. இன்னொரு அண்ணன் நமக்கு பக்கத்து வயக்காரர் அண்ணன், அவர் ஒன்று. அது இன்னொரு அண்ணன் வந்து அது அதே பக்கத்து வயக்காரன். இவங்க 3 பேருக்கு இவ ஒரு ஆள் தான் கங்காணி. அது இப்போ எனக்கு வேலை வச்சுட்டேன்னா கங்காணி அந்த 2 விவசாயம் என்ன பண்ணுதா? அவளை என்ன மேடம் பண்ணுவியா அதை
வேலைக்கு போவோம்.
வேலைக்கு நீ போக விட்டுறதை தான் நானும் பார்க்கத்தானே போகிறேன். இந்த இந்த பார்த்துருவோம், நீயா நானா நானும் பார்த்துருவோம்.
அவனோட வெண்டைக்காய போனோம்.
வெண்டைக்காயாவா? வெண்டைக்காய் வெண்டைக்காய் நான் வம்புக்குன்னு போடுவேன். 7 மர காப்பாடு. மேடம் கதையை கேளுங்க. என் வயலில் வெண்டைக்காய் போட்டால் ஒடிக்க போக மாட்டாவ. கையை ஊறுது, காலு ஊறுது, நான் ஒடிக்க முடியேன். அங்கே வெண்டைக்காய் ஒடிக்காவ, அங்கே ஒடிக்காவ வெண்டைக்காய் வெண்டைக்காய் அங்கே ஒடிக்காவ, மூடை செமக்காவ. இங்கே ஒரு மூடையை ஒரு பெட்டியை லேசாக தூக்கிட முடியாவ. ஒரு பெட்டியை லேசாக தூக்கி தலையில் வச்சுட்டாவன்னா போகணும். அதான் எங்கே இருக்க, நான் என்னென்ன நான் தான் செமக்கணும். அங்கே இங்கே போல பேசுவாவ, அங்கே வாயை திறக்க முடியாவ. மூடையை தூக்கிவிட்டா மூடையை செமப்பாவ, வெண்டைக்காய் ஒடிப்பாவ, எல்லாம் பண்ணுவாவ. இங்கே அது நான் வந்து இவளுக்கு கிறுக்கேன். என்ன நம்ம பார்த்துக்கிட்டு இந்த கோடை பயிரத்தில் நீ எப்படி தான் போகிறங்க வம்புக்குன்னே இந்த வருஷம் பயிர் வைக்க போகிறேன்.
உனக்கு ஒரு
ஆ, சங்கரன் சொல்லியாச்சு. ஆமாம்,
திட்டு வாங்கி கொடுக்காத.
அதெல்லாம் போயிடுவோம்.
ஆமாம், சங்கரன் எல்லாம் சொல்லியாச்சு.
10 லட்ச ரூபா கொடுத்துருவாரு.
ஆ
10 லட்சம் கேட்டாலும் கொடுத்துருவாரு.
ஆஹா, நீ இருக்கிய எவ்வளோத்துக்கும் நீ தான் அவ்வளோத்துக்கு குரு மந்திரி போலா போ.
ஆமாம், சங்கரன் எல்லாம் சொல்லியாச்சு. இனிமே எந்த பயிர் வச்சாலும் உன்னை கூட போகிறது இல்லை, பார்த்துக்கிட்டு இரு. ஏன் வயலை ஃபுல்லாக வெறும் வயலை ஆக்கிட்டாங்க பாருங்களேன், வெட்ட வெட்டையாக கிடக்கதை.
அதான் என் தலை போச்சு.
ஆனால் தலையில் அடிபட்டான், வெட்ட வெட்டையாக ஆக்கி போட்டாவளே.
வெட்ட வெட்டையா கோழி ஆக்கி படிச்சுன்னா நீ கோழி பத்த வராம வீட்டில் படுத்து நல்லா காய.
கோழி பத்தல வேற ஒன்றும் இல்லை, இந்த வயலில் வேற ஒன்றும் இல்லை, இது வயக்காட்டு மண். எங்கள் கிழமை அங்கே வரப்பில் என்னவோ பண்ணுதாங்க பாருங்க.
என்ன என்ன அழகா நட்டுருக்கோம் அந்த வயலில்.
வயல் இது நடுவில் நடுவு குரல் நடுவு இந்த பக்கம் நல்லா இருக்குது.
கோழி எழுப்புறோம் வாங்கி.
இதுதான் சூப்பர். இன்னும் ஒரு உரத்தை மட்டும் போட்டோம்னா எப்படியும் 25,000 ரூபா செலவாகும் வந்து உரத்துக்கு. ஆமாம், இவைய களை எடுத்து சேர்க்க எப்படியும் 10,000 சோழி முடியுது. 10,000 ரூபா சோழி முடியுது.
எல்லாரும் சொல்லுங்க மக்கா, நீ களைக்கோழி போட்டான்னு.
களைக்கொல்லி உன் வாயில் அள்ளி போடணும். களைக்கொல்லிய களைக்கொல்லி இப்போ ஃபுல்லாக இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே ரெண்டு பெரிய வயக்காரங்களுக்கு பெரிய பெரிய விவசாயிக்கு வேலைக்கு போகிறாங்களா, அந்த விவசாயிக்கு ஃபுல்லாக களைக்கொல்லி உள்ள அள்ளி போட்டு வரப்பு புள்ள அத்துட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் போகணுமா, வரப்பு புள்ள மட்டும் அத்துக்கிட்டு போகணுமா. அப்படி உடம்பு தத்தி திங்குனா உடம்பு. எங்கள் ஐயா என்ன பெத்த ஐயா வேலை பார்க்காரு, வரப்பில் இருக்க புள்ள அப்புறப்படுத்தார். நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்ச நேரத்தில் கெட்ட வார்த்தை பேசுவார் என்ன. சரி, இன்னைக்கு வீடியோ இவ்வளோ தான்.